உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுக்கு என்ன உரிமை, எப்- எப்படி நடந்துக்கணும், கவர்மெண்ட் வந்து என்னென்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, அதை பற்றியான விளக்கத்தை கொடுப்பதற்காக நமக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நானந்த் மிஸ்டர் நாடசமணி மேடம் அவங்களும் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்லி முடிச்சதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் அவங்க கிட்ட கேட்டுக்கலாம், சரியா? இடையில எந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து பேசி முடிச்ச உடனே நான் வந்து கேள்வி கேட்பேன். அவங்க என்னென்ன பேசி முடிச்சாங்களோ அதில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சவுண்டு கம்மியாக இருக்கு. ஓகே, நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்திலிருந்து வந்திருக்கேன். யாருக்கு எங்கேருந்து வந்திருக்கேன்? ம் ஆனால் அரசு பொறுத்தளவு பதினெட்டு வயது அப்படின்னு ஒரு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஓகேவா? குழந்தை அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நம்மளுக்கு. எந்த வயசு வரைக்கும் நம்ம குழந்தைகள்? இப்போ கிராமப்புறங்களில் பார்த்தோம் அப்படின்னா வயதுக்கு வந்து விட்டோம் அப்படின்னா பெண் குழந்தைகளாக இருந்தால் அது பெரிய பொண்ணு, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பதினெட்டு வயது உனக்கு என்று நிறைவடைதோ அன்று வரைக்கும் நம்ம குழந்தைகள் தான். ஓகேவா? ஆமாவா இல்லையா? சரி, சொசைட்டியில் சமூகத்தில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் என்ன நடக்குது? உங்களுக்கு எதிராக நடக்குது? பாலியல் தொந்தரவுகள். புரியுதா? சைல்டு லேபர், குழந்தை தொழிலாளர்கள். எந்த வயசு வரைக்கும் குழந்தை வேலை செய்யக்கூடாது? வெரி குட். பதினாலு வயது வரைக்குமே குழந்தைகள் வேலை கண்டிப்பாக செய்யவே கூடாது. பதினாலு வயதுக்கு மேலே கடினமான வேலைகளில் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாது. அப்படி ஈடுபடுத்தினா அவங்களுக்கு சிறை தண்டனை இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதம் கொடுக்கறதுக்கு குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் இருக்குது. அடுத்தது, அந்த குழந்தை வேலை செய்யுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு எஜுகேஷன் சப்போர்ட் அந்த கம்பெனி பண்ணி கொடுக்கணும். புரியுதா? அந்த மாதிரி ஒரு கடினமான வேலை செய்யறனாலுமே அந்த குழந்தை கண்டினியூவாக படிச்சுட்டு இருக்கிறதுக்கு அவருக்கு கல்வி தொடர்பான உதவிகள் அந்த நிறுவனமே செஞ்சு கொடுக்கணும். ஓகே, இது குழந்தை தொழிலாளர். நெக்ஸ்ட், அடுத்து குழந்தை கடத்துவதற்கும் டிராப் அவுட், பள்ளிக்கு வராமல் இருக்கிறது ஒரு குறை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பாலியல் தொந்தரவு. இதுக்கும் என்ன காரணம் தான்? அந்த குழந்தை பள்ளிக்கு வராமல் தனிமையில் இருப்பது தான் காரணம். இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் நம்ம என்னவா சொல்றோம்?
ம்? பள்ளி செல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு தான் இது மாதிரியான பாதிப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. Okay, first full and full பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது போதைப் பொருள் பழக்கம். இப்போ இருக்கக்கூடிய சமூகத்தில் இளம் சிறார்கள், இளம் குழந்தைகள் எல்லாமே வந்து இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறோம். புரிஞ்சுங்களா? அதை பற்றி நான் கொஞ்சம் கடைசியாக பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் you பார்த்தோம் அப்படின்னா இந்த குழந்தை திருமணம், குழந்தை திருமணம் செய்வதனால என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத நாம முதல் தெரிஞ்சுக்குவோம். குழந்தை குழந்தைகள்கிட்ட பேசக்கூடிய நபர் அல்ல. இப்போ நான் சொன்ன இப்போ நான் சொன்ன குழந்தைகளுக்கு எதிரான ஓகே ஓகே நான் இப்போ சொன்ன இந்த குழந்தை திருமணம், பாலியல் தொந்தரவு, அடுத்தது குழந்தை கடத்தல், குழந்தை தொழிலாளர், அடுத்தது பள்ளி செல்லா குழந்தைகள், அடுத்தது பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்படக்கூடிய குழந்தைகள், அடுத்தது அந்த அந்த குழந்தைக்கு சரியான சூழல், சமூக சூழல் இல்லாத பாதிப்புக்கு உட்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அது மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட பேசக்கூடிய நபர். ஒரு அபீஸ் ஆகக்கூடிய ஆகி வந்துட்டு இருக்கிற குழந்தைகிட்ட பேசுவேன், வேலைக்கு போகிற குழந்தைகிட்ட பேசுவேன், பள்ளிக்கு போகாத இருக்கிற குழந்தைகிட்ட பேசுவேன். ஓகே, அது மாதிரி குழந்தைகிட்ட பேசுகிறப்போ அந்த குழந்தைகள் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண, ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது. ஓகே, அப்போது அந்த பள்ளி இளம் வயது திருமணத்தினால நாம் திருமணம் செஞ்சு ப்ரெக்னென்சி கர்ப்பம் அடைந்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்போ அடைந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மெயின் வந்து நம்ம அரசு மருத்துவமனைக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா உனக்கு வயது கம்மியாக இருப்பதனால், புரியுதா? வயசு கம்மியாக இருக்கிறதுனால அரசு மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. எந்த ஒரு தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை அளிக்கப்பட மாட்டாது. அப்போ அந்த மருத்துவமனைக்கு தன்னை அழைத்து செல்லும் பொழுது உன்னுடைய வயதை சரிபார்ப்பார்கள். வயதை பார்த்தாங்கன்னா பதினெட்டு வயதுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருவாங்க. டாக்டரே கொடுப்பாங்க, இல்லை வில்லேஜ் நர்ஸ், கிராம செவிலியரே கொடுக்கலாம், இல்லை அங்கன்வாடி பணியாளர் கொடுக்கலாம். ஓகே, அப்போ அந்த காவல்துறையில் நம்ம பத் நான் இந்த மாதிரி ஒரு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தை ப்ரெக்னென்சி கர்ப்பமாக இருப்பதனால் அந்த பொண்ணுக்கு வந்து ஏமாற்றி திருமணம் செஞ்சு வச்சிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை திருமணம் செய்யக்கூடிய நபருக்கு வந்த போலீஸ் ஸ்டேஷனில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும். எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க.
புரியுதா? விளைவது கிடையாது. அதனால நமக்கு தேவையானது ஊட்டச்சத்தான உணவு உண்பது. சிறு வயதில் குழந்தை திருமணம் செய்தால் இது மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த குழந்தை ஒன்றரை ஒரு பத்து நாள் கூட இல்லை அந்த குழந்தை பிறந்து அந்த கொ- குழந்தையோட அம்மா இறந்துட்டாங்க. அந்த பாட்டினுடைய பராமரிப்புல இருந்துட்டு இருக்கு. ஓகே, இது மாதிரி சூழ்நிலைகள். அப்போ இந்த நேரத்தில் அந்த அம்மா இருந்தாங்க. ஒரு சில கேஸுகளை பார்த்தோம் அப்படின்னா தாய் சேய் ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. குழந்தையும் இறந்துருது, அதனுடைய அம்மாவும் இறந்தது. இந்த கல்யாணம் பண்ணக்கூடிய நபர் வந்து ஜெயிலுக்கும் போயிடுறான். அப்போ ஃபேமிலியே கொலாப்ஸ். ஓகே, இது மாதிரி சூழ்நிலைகள்லாம் உருவாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த இளம் வயது தான். அந்த பொண்ணு இறந்தது, அந்த தாய் சேய் ரெண்டு பேரும் இறக்கறதுக்கு வாய்ப்புகள் என்ன அப்படின்னா இந்த டீனேஜ் தான். டீனேஜ் அப்படிங்கிறது என்ன? அஹ்? வயது. இந்த வயதில், இந்த பதிமூணு டு நைன் பத்தொன்பது வயதில் உன்னுடைய உடலில் ஏற்படக்கூடிய ஹார்மோனுடைய பிரச்சனையினால உனக்கு அந்த அபரீதமான அறிவு ஏற்ப வருது. புரியுதா? யாருக்குமே எட்டாத அறிவு. அந்த அறிவு வந்து நாம அந்த தவறான செயலுக்கு நாம போறோம். இப்ப அந்த வயதுல நாம வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் எந்த ஒரு ஆண் குழந்தையை பார்த்தாலும் அஜித்குமார், விஜய், அடுத்தது சிவகார்த்திகேயன், தனுஷ், அது மாதிரி சூர்யா. ஓகே, நான் கூட சொல்றேன், புரியுதா? இந்த வயதில் நான் இந்த வயதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்லுவேன். இந்த வயது வந்து என்னுடைய வயதை வந்து ஒரு அனிமல்ஸோட ஒப்பிடுறேன், ஒரு விலங்கோட ஒப்பிடுறேன். அந்த விலங்கு பேர் வந்து பார்த்தேன் அப்படின்னா பன்றி. புரியுதா? சைலண்ட், அதை திங்க் பண்ணுங்க. ஏன் வந்து நான் அந்த வயசை வந்து அந்த ஒரு விலங்கோட ஒப்பிடுறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வயசுல ஓகே, எதுக்காக வந்திருக்கோம்? நம்முடைய எய்ம் என்ன? லட்சியம் என்ன? சரி, பிகிலே நமக்கு என்ன முக்கியம்? பிகிலே நமக்கு என்ன முக்கியம்? குழந்தைகளே உங்களுக்கு என்ன முக்கியம்? அதை நம்ம செய்வோமா? சரி, ஓகே. இப்போ இந்த பருவத்துல நாம செய்யக்கூடிய உனக்கு அந்த வயசு தடைபடுது, சிந்திக்கக்கூடிய ஆற்றலை தடுக்குது. அதனால வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய வயசு. இந்த வயசுல எந்த ஒரு டிசிஷன் எடுத்தினாலும், ஒரு முடிவு எடுத்தினாலும் அது உங்களை பொறுத்தளவு சரியான முடிவா இருக்கும். ஆசிரியர்கள், பெரியோர்கள், சொசைட்டி, சமூகம் எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா அது தவறான முடிவுகளாக இருக்கும்.
பேசிக்கோ சொல்கிறேன், பேசிக்கோ.
அப்ப நீ எடுக்கக்கூடிய முடிவுகளை பகிர்ந்தணும். அப்பாட்ட சொல்லி பார்க்கணும், இந்த மாதிரி செய்யலான் இருக்கேன், சரியா தவறா? இல்லை அங்கே சொன்னா பேசுவாங்க அப்படின்னா அப்பாட்ட அம்மாட்ட ஆசிரியர்கிட்ட சொல்லலாம்.
Base base sound வை, சவுண்டு வை, base.
அங்கேயும் இல்லையா உன்னுடைய Friend circle, best friend, நல்ல நண்பர்களோட நல்ல நம்பிக்கைகளோடு நாம சேரணும், தோழிகளோட சேரணும். புரியுதா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பதிமூணு வயசு பொண்ணு, புரியுதா? ஒரு பதிமூணு வயசு பொண்ணு, எட்டாவது படிக்கக்கூடிய பொண்ணு, ஒரு போக்சோ கேஸ்ல வருது. என்ன ஒரு பாலியல் ரீதியாக ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டே நாள் தான் அந்த பொண்ணு படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு ஆக்டிங் டிரைவராக போயிருக்கிறான். ஒரு இது லீவ் போட்டிருக்காங்க, ரெண்டு நாள் வேணுன்றதுக்காக போயிருக்கான். அந்த ரெண்டு நாள் அந்த குழந்தை பேசி பழகிருக்கு. மூணாவது நாள் அந்த குழந்தை அந்த பையனோட வீட்டை விட்டு போயிருச்சு. நம்ம எல்லாமே உயர்கல்வி படிக்கணுமா படிக்கக்கூடாதா? படிக்கணுமா படிக்கக்கூடாதா? ம் ஆ பெண் குழந்தைகள் படிக்கணுமா படிக்கக்கூடாதா? இந்த பதினெட்டு வயசு முடிஞ்சோடனே கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படி அப்படின்னா தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காம போயிடும். ஏன் அந்த ஸ்கீமை கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அனைத்து ஆண் குழந்தைகளும் சரி அனைத்து பெண் குழந்தைகளும் சரி தொடர்ந்து உயர்கல்வி படிக்கணும். கல்வி மட்டும்தான் நமக்கு என்றும் என்றும் நம்ம கூடயே இருக்கக்கூடியது. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அது என்ன ஆயிரும், கரைஞ்சிரும். எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் என்ன ஆயிரும், அது போயிடும். கல்வி நம்மளை விட்டு போகுமா? நீ எந்த ஏரியால கொண்டு போய் விட்டாலும் எஜுகேஷன் மட்டும் உன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? எங்க இருந்தாலும் உன்னுடைய இடத்துக்கு வந்துடுவ. எத்தனை பேர் வந்து பெரியோர்கள் இந்த பஸ் எங்க போகுதுன்னு நம்மளை கேட்டிருக்காங்களா? கேட்குறாங்களா? கேட்குறாங்களா? என்ன அதுக்கு காரணம் என்ன? கல்வி அறிவு இன்னா இல்லாண்மையா? அப்படி நாம இருக்காம நாம உயர்கல்வி படிச்சு நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு படிக்கணும், நம்ம முன்னேற்றத்தையும் நல்ல பேரையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இது என்ன பருவம்? இதுல வந்து இந்த மாட்டு கொம்பெல்லாம் சொருகிட்டு வரக்கூடாது, புரியுதா? சரி, அதெல்லாம் போட்டுட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு கல்வி பள்ளித்துறையின் அறிவுரைகள். அதை வந்து மாணவ செல்வங்களாகி நாமல் நல்ல குழந்தைகள் நீங்கள் பயன் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு நான் உங்களை உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில நானு சொல்றேன். ஓகே, இது மாதிரி நம்ம சூழ்நிலையில நாம இருந்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இப்ப நாம